அப்போ வந்து கன்னிமரா நூலகத்துல தாராபாரதி விருது எனக்கு கொடுக்கப்பட்டது.
தாத்தாவுக்கு சுட சுட சோறு வேண்டும், அப்பாவுக்கு பக்கமாய் இருந்து பரிமாற வேண்டும்.
ஆமா, துறவி வந்து மனிதனா வாழணும். ஆனா மனிதன் வந்து துறவிக்குள்ள பக்குவத்தோட வாழணும். நாணயத்துக்கு ரெண்டு பக்கம்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு தாயுமானவரா இருக்கிற தந்தைமார்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். வந்து இப்ப சிவகாசியில எல்லாம் பாத்தீங்கன்னா தினந்தோறும் நாழிகள்ல நான் பாக்குறது பட்டாசு தொழிற்சாலையில வெடி விபத்து, கருகி போனாங்க.
ம்
ஷோ, எனக்கு அவ்வளோ எத்தனை குடும்பங்கள் போயிடுச்சு அப்படி அவங்களே எதுவுமே இருக்கும்.
முத்துமாரியம்மன் கோயில்.
ம் ம்
ஒரு விதத்துல எனக்கு வந்து என்னன்னா, அது ஒரு மூட நம்பிக்கையா வந்து நான் வந்து அது ஒரு தனி, இப்ப நாங்கெல்லாம் பெரியார் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட, வழியில வந்தவங்க அப்படின்னா கூட, அது தன்னுடைய வேலைகள் எல்லாம் விட்டு விரதம் இருந்து அல்சர் வந்துரும். அப்போ வந்து கன்னிமரா நூலகத்துல தாராபாரதி விருது எனக்கு கொடுக்கப்பட்டது. முதல் கவிதை தொகுப்புக்கே தாராபாரதி விருது கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. நான் எழுதின அந்த 6 தொகுப்பு இது வரைக்கும் எழுதியிருக்கேன். 6க்கும் ஏதோ ஒரு விருது கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. எல்லாம் நடக்குது. ஆனாலும் ஒரு பயம் வந்துருது. எல்லாமே நடக்குதுங்கும் போது எல்லாமே யாரோ ஏதோ எதிர்பார்க்குறாங்க நம்ம கிட்ட. பொறுப்பா எழுதணும், இனிமே பார்த்து பார்த்து எழுதணும், என்னமோ ஏதோ தானோன்னு எழுதுனதுக்கே விருது கிடைச்சிருச்சு நம்ம நினைச்சதுக்கு. ஆனா இனிமே எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாசகர்கள்லாம் பயங்கரமா எல்லாரும் நல்லா வாசகர்களா இருக்காங்க.
ம்
படிச்சுட்டு அதுலயே அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. நான் திருத்தி இருக்கேன். என்னுடைய ஏதாவது ஒரு கவிதை எழுதி முகநூல்ல வெளியிட்டேன்னா அதுல வந்து இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே அதை மாத்தி நான் அந்த மாதிரி வாசகர்களுக்கு இனிமே அவங்களுக்கு நான் ஏதாவது நல்லதா கொடுக்கணும், நிறைய படிக்கணும்.
ம். ஆமா, முகநூல் அந்த வகையில வந்து பயனுடையதுமா.
ரொம்ப பயனுடையது
அதுல மிக மோசமான பக்கங்களும் இருக்குது முகநூல்ல.
இருக்கு. ஒரு நாணயத்துக்கு 2 பக்கங்க ஐயா, இந்த பக்கமும் இருக்கு அந்த பக்கமும் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
நம்ம எதை வந்து நேர்மறையா எடுத்துக்கணுமா. இப்போ வந்து எனக்கு தாராபாரதி கிடைச்ச அந்த ஒரு கவிதையை நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ம். இல்ல இல்ல, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அதுல வந்து அப்பாவை பத்தி அவ சொல்றா, மணமாலையோட நிக்கிறா. அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. நான்லாம் எதையுமே ஒரு உள்ள படிக்கும்போது நான் அதுவா மாறிடுவேன்.
<laughs> ம்
அதனாலதான் எனக்கு வந்து என்ன தெரியும், அந்த பாத்திரமா மாறும்போது நமக்கு நிறைய படிச்சதை வச்சு நம்ம எழுதுவோம். அப்பாவை பத்தி சொல்றா, அவ மனக்கோலத்துல நிக்கிறா, தனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அல்லது அவ விரும்பின பையனையே அவ கல்யாணம் பண்ணி மகிழ்ச்சியில தானே ஒரு மணப்பெண் இருப்பான். அவங்க மகிழ்ச்சியா தான் இருக்கா.
ம்
ஆனா அந்த பக்கம் பாக்குறா, அந்த கூட்டத்துல எல்லாம் மண்டபம், கல்யாண மண்டபம் எப்படி இருக்கும்னு தெரியும். மாலையும் கழுத்துமா இருக்கும்போது அப்பாவை பாக்குறா தூரத்துல இருந்து. அப்பா இவளை பார்க்கல, ஆனா இவ அப்பா கண்ணுக்கு தெரியுறார். அப்பா அப்படின்ற தலைப்புல கையெடுக்கில் காசு பையோடு களைப்பை மறைத்து, எத்தனை பேரை என்னுடைய கல்யாணத்துக்கெல்லாம் நிறைய பேர் வந்தாங்க.
ம்
அந்த மாதிரி கல்யாணங்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க. வரவேற்று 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 எல்லாரையும் சாப்பிட போக சொல்லி அப்பா களைச்சு போயிட்டாரு.
டயர்டா இருப்பாரு.
கையெடுக்கில் காசு பொய்யோடு களைப்பை மறைத்து உபசரிப்பில் லயித்து கடைசி பந்தியில் கிடைத்ததை விழுங்கும் அப்பாவின் நினைவால் மேலும் கணக்கிறது ஈரம் காயாத மஞ்சள் கயிறு. அது படிக்கும்போதே எனக்கே இன்னமுமே எனக்கு மனசு அப்படியே தழுதழுத்து போயிடும். அது வந்து நான் உணர்ந்து எழுதின கவிதை. அது இன்னும் படித்தாலும் நான் வந்து எனக்கு வந்து சிலிர்ப்பா இருக்கும்.
அதே மாதிரி அம்மாவை பற்றியும் நிறைய கவிதைகள் இருந்தது. அதுல ஒரு கவிதை வந்து என்னை வந்து சிலிர்க்க வைத்த அந்த கவிதை என்னன்னா,
ம்
தாத்தாவுக்கு சுட சுட சோறு போட வேண்டும்.
ம்
அது இரவு நேரம் கடைசியா தான் தெரியும்.
ஆமா
தாத்தாவுக்கு சுட சுட சோறு வேண்டும், அப்பாவுக்கு பக்கமாய் இருந்து பரிமாற வேண்டும், அண்ணனை அதட்டி சாப்பிட சொல்வாள், அக்காவை வரியா இல்லையடி என்று கோபத்தின் உச்சத்தில் அழைப்பாள், தம்பியை இடுப்பில் வைத்து கொண்டு ஊட்டி விடுவாள்.
ஆமா. ம்.
எல்லாம் சாப்பிட்டு விடுவார்கள். மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த ஒரு உருண்டை சோற்றை விழுங்கி தண்ணீரை குடித்து விட்டு பசியாறி உறங்குவாள் அம்மா அப்படின்னு அந்த கவிதை.
கிட்டத்தட்ட அப்படிதான் நானும் நினைக்கிறேங்க. ஒரு குடும்பத்துல, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு துறவிக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு இதுல படிச்சேன். துறவி வந்து மனிதனா வாழணும். ஆனா மனிதன் வந்து துறவிக்குள்ள பக்குவத்தோட வாழணும். துறவி வந்து மனிதத்தன்மையோட வாழணும், மனிதன் வந்து துறவிக்குள்ள பக்குவத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்க ஒரு துறவரம் பத்தி எழுதியிருக்காங்க. எனக்கு அதை வந்து இப்ப இது வரைக்கும் என்னுடைய கவிதைகளை சொன்னேங்க ஐயா. கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி வந்து பாரதி நீ மீண்டும் பிறக்க தயார் என்றால் உன்னை சுமக்க என் கருப்பை தயார்னு சொல்லுவாங்க.
சூப்பர்.
அதை தவிர பெண் ஒரு இல்லத்துறவி.
ம்
பெண் வந்து எப்படி இல்லத்துறவின்னு சொல்றீங்கன்னா, இல்லத்துக்குள்ளேயே இருக்கிற ஒரு துறவி தான் பெண்.
ம்
அப்படின்னா பனிக்குட நீரே அவளின் அபிஷேக நீர்,
ம்.
பனிக்குட நீரே அவளின் அபிஷேக நீர், கருவறையே சாமி குடியிருக்கும் கருவறை, தாய்ப்பாலே பால் அபிஷேகம், தொப்புள் கொடியே அவளுக்கான ருத்ராட்ச மாலை, தொப்புள் கொடியே அவளுக்கான ருத்ராட்ச மாலை, இல்லறமே அவளின் துறவரம். எல்லாமே அதுல அமைஞ்சு போயிருது. ஒரு சாமிக்கு செய்யற அந்த சாமியை கருவறையில இருக்கிற சாமி வந்து தன்னுடைய வயிற்றுல குழந்தையா இருக்கு. அவள் பால் தான், தாய்ப்பால் தான் பால் அபிஷேகம், அந்த பனிக்குடம் தான் அபிஷேக நீர் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒரு இல்லத்துறவி.
ஆண் துறவரம் வேண்டினால் எப்போது வேண்டுமானாலும் குடும்பத்தை மனைவியை வீட்டில் காட்டில், அதாவது நிர்கதியா விட்டுட்டு, இதுதான் ஆணோட டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
டக்குன்னு பட்டினத்தாரெல்லாம் திடீர்னு வந்து ஒரு கணவர் வந்து குழந்தையோட இருக்கா கை, நான் வந்து இப்போ துறவரம் எனக்கு இல்லறம் வேண்டாம் துறவரம் போதுன்ட்டு போகும்போது அந்த பெண்ணுடைய மனநிலை யார் யோசிச்சு பார்த்தா இல்லை.
புத்தர் காலத்தில் நடந்ததும்மா. புத்தர்.
புத்தன் என்னும் சித்தார்த்தன், அதைத்தான் அமுதா தமிழ்நாடன் அவங்களுடைய கவிதையில அவங்க சொல்லியிருப்பாங்க.
ம்.
புத்தன் என்னும் சித்தார்த்தன் யசோதையை நடுக்காட்டில் விட்டு விட்டு ஆசையே துன்பங்களுக்கு காரணம் என்று போதிக்க போயிட்டான். இங்க யசோதை துன்பப்படுறா, நீ நடுக்காட்டுல விட்டுட்டு போன. யசோதை எதற்காக யசோதை துன்பப்படுகிறாள், அவள் யார் மேல் ஆசைப்பட்டாள் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க.
<laughs>
யசோதைய கேள்வி கேட்கிறாங்க. யசோதையின் துன்பத்திற்கு எந்த ஆசை காரணம் அப்படின்னு அவங்க தன்னுடைய கவிதையில கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த கவிதையெல்லாம் நினைச்சு படிச்சு பார்த்தா ரொம்ப ஒரு அவ்வளோ ஒரு இதுவா இருக்கு. அதாவது கவிஞர் திலகபாமா சொல்றாங்க, காதல் என்னும் யுக்தியில் பெண்களின் மீதான ஆண்களின் ஆளுமை அடக்குமுறையாகவும், ஏன்னா இதுல விதிவிலக்கெல்லாம் இருக்கு, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு தாயுமானவரா இருக்கிற தந்தைமார்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். என்னுடைய தந்தையை நான் சொன்னேன் இல்லையா, அது ஒரு பக்கம். ஆனால் வந்து பெரும்பாலான பெண்களுக்கு வந்து புக்ககத்துல வந்து நிம்மதி கிடைக்கிறது இல்லை. அதுலயும் புத்திசாலி பெண்களா இருந்துட்டாங்கன்னா அவங்க சந்திக்கிற சவால்கள், ஒண்ணுமே தெரியாத மனைவியை ஏமாத்திடலாம். ஆனா எல்லாம் தெரிஞ்சு எல்லாமாக இருக்கிற மனைவியை வந்து ஏமாத்துறது, ஏன்னா பெண்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, வெளியில போக ஆரம்பிச்சுட்டாங்க.
<laughs>
எந்த ஆணும் மனைவியை இப்ப ஏமாத்த முடியாது. இந்த மெர்சி மாதிரி இருக்கிறவங்க அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, கணவர் அங்க ஜோசப் கல்லூரியில புனித வளனார் கல்லூரி, இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போற தம்பதிகள்ல கணவர் வந்து மனைவியை ஏமாற்ற முடியாது. அப்ப கவிஞர் திலகபாமா அந்த காதல் என்னும் யுக்தியில் பெண்களின் மீதான ஆண்களின் ஆளுமை அடக்குமுறையாகவும் ஆதிக்கமாகவும் மாறும் அவலத்தை சுட்டுகிறார். பெண்களை எப்பவும் பரிதாப நிலையிலேயே வைத்திருப்பது, அழாதே நான் உனக்கு வந்து ஆறுதலா இருக்கேன்ல, அது போதாதா உனக்கு அப்படிங்கிறது என்னமோ தான் தான் வந்து இருக்கலாம். அது வந்து சில பேர் இருக்கலாம். இதை வந்து என்னுடைய கவிதையில நான் சொல்லியிருக்கேங்க ஐயா, பலவீனம்ன்ற பேர்ல
ம். ம்.
உன் மூர்க்கத்தனத்திற்கு இந்த கவிதை பரவலா பேசப்பட்டதுங்க ஐயா.
ம்.
உன் என்ன சொல்றது, உன்னுடைய காதலுக்கு மூர்க்கத்தனம், உன்னுடைய மூர்க்கத்தனத்திற்கு அன்பென்று பெயர் வைத்து என்னை வீழ்த்துகிறாய்,
ம்.
உன்னை பதுமை என வீழ்த்துகிறாய். உன் மூர்க்கத்தனத்திற்கு அன்பு, இது ரொம்ப அன்பு அப்படின்ற பேர்ல உன் மூர்க்கத்தனத்தில் எனக்கு வலி கொடுக்கிறாய், என்னை வந்து பதுமையாக்கி வீழ்த்தி விடுகிறாய். எழ முடியல, எழுவதற்கு உன் கைகள் கேட்கிறேன், ஊமையாய் வெளியேறுகிறாய். இதுல எவ்வளவு ஒரு வலி இருக்கு பாருங்க பெண்களோட. இதை வந்து இருக்கு இன்னுமா வந்து குடும்பங்கள்ல இருக்கு.
இந்த பெருவழி கடக்கும் சிறுதுளி அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்புல ஒரு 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 வேர்பழா அது வந்து மண்ணுக்குள்ள இருந்தா வெடித்து அது வரும்.
ஆமா, சொல்லுங்க. ஆ. ஆமாங்க ஐயா. ஆமா.
அதை பார்க்கிற போது கூட அந்த பெண்ணினுடைய பெண் எழுத்தினுடைய தனித்துவமாக நீங்க அதை படைச்சிருக்கிறீங்க.
ம். ஆமாங்க.
பிசு பிசுத்து கசியும் பால் நிறை சூழியின் பிளந்த வயிறாய் வேர்பழா.
ஆமா. வேர்பலா. ஆமா.
அப்ப ஒன்னொன்னையும் பார்க்கிற போதெல்லாமே வந்து நீங்க எப்படி நம்ம முன்னாடி பேசுனது மாதிரி, இந்த உலகம் பெண்களுக்கான உலகம், இந்த உலகம் பெண்களால் சூழப்பட்ட உலகம் அப்படிங்கிறது மாதிரி. அப்ப ஒரு வேர்பழா மண்ணிலிருந்து அது வெடித்து பயன்பட போகுது.
போகுது.
அதை பார்க்கிற போது கூட உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா, அது வெடிக்கிற போது அதுல வந்து கசியக்கூடிய பாலும், அதே போல ஒரு நிறை சூழினுடைய பிளந்த வயிறை போல.
பிளந்த வயிறு உள்ளுக்குள்ள நிறைய சுளைகள் இருக்கு.
ஆமா, அது இதுதான் வந்து இப்ப இந்த இடத்துலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, பெண் எழுத்தினுடைய தனித்துவமா பார்க்கிறோம்.
ஆமா. ஆமா.
நீங்க 1000 ஆண்கள் இப்ப வரதட்சணை கொடுமை எதிர்த்து 1000 ஆண்கள் பேசியிருந்திருக்கலாம் என்று சொன்னாலும் கூட, இது மாதிரியான நுணுக்கமான பார்வைகள் வந்தா பெண் எழுத்தினுடைய தனித்துவமாக நம்ம பார்க்கிறோம்.
ஆமா. நிச்சயமா ஐயா, நிச்சயமா. இது வந்து இப்ப சிவகாசியில எல்லாம் பாத்தீங்கன்னா தினந்தோறும் நாளிதழ்ல நான் பாக்குறது பட்டாசு தொழிற்சாலையில வெடி விபத்து, கருகி போனாங்க. ஷோ, எனக்கு அவ்வளோ எத்தனை குடும்பங்கள் போயிடுச்சு அப்படின்னு அவங்களே எதிர்பார்க்காம காலைல அந்த தூக்குச்சட்டி எல்லாம் அப்படியே இருக்குங்க, புதுசாவே இருக்குதுங்க. ஆனா அப்படியே கருகி போய் கிடக்குது. பிணம். அவங்க கொண்டு வந்த தூக்குச்சட்டியெல்லாம் அங்க மரத்துல மாட்டியிருக்காங்க. அதுல சாப்பாடு இருக்கு, சாப்பிட ஆள் இல்லை, அவங்க இறந்து போயிட்டாங்க. படார்னு வெடிச்சு அவங்களே எதிர்பார்க்கல. அந்த நெருப்பு பொறி, சின்ன பொறி, அந்த இது மாதிரி நடந்துகிட்டே இருக்குங்க ஐயா. அந்த அந்த குழி இருக்குல்ல, அந்த பாதாள குழியில வந்து குழந்தைங்க விழுகிறதும், இந்த தீப்பெட்டி தொழிற்சாலையில வேலை பார்க்குறவங்க, அதை வந்து நான் வந்து ஒரு ஹைக்கூவா எழுதிட்டேன்.
ம் ம் ம்
கருகி மடிந்தவனின் இறுகிய கைகளுக்குள் வெடிக்காத திரி. அவன் அதை பத்திரமா இப்படி இறுகி போச்சு கை, அதுக்குள்ள அந்த திரி வெடிக்கல, ஆனா அவன் கருகி போயிட்டான்.
ம்.
இதைத்தான் ஒவ்வொரு, அதனாலதான் நான் பட்டாசே வாங்குறது. பசங்களும் பிள்ளைகள் எந்த காலத்துலயுமே என்னுடைய குழந்தைகள் வந்து ஏதோ சாஸ்திரத்துக்கு வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல வாங்கிட்டு வருவாங்க, அதை கூட தொட மாட்டாங்க.
ஓஹோ. ம்.
ஏன்னா அந்த ஒரு என்ன உணர்வுன்னா, அந்த செய்திகளை பார்க்கும்போதெல்லாம் அதை வெடிக்கும் போது எந்த குழந்தை செஞ்ச பட்டாசோ, எந்த குழந்தை இந்த பட்டாசு செஞ்சிருக்கோம், அது வெடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கிற பேப்பர்ல என்னென்னமோ அந்த ஹிந்தி வார்த்தைகள் இருக்கும், அந்த தமிழ் வார்த்தைகள் இருக்கும், நாளிதழ்களுடைய பேப்பர் அதெல்லாம் அப்படியே எழுத்துக்களா இருக்கும். அந்த குழந்தைகள் உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி நான் நிறைய எழுதியிருக்கேங்க ஐயா, ஒண்ணு கூட விட்டு வைக்கல. காலையில எழுந்து பல்லு விளக்குறோம் இல்லையா, அப்போ பற்பசை என்ன செய்யறோம், பிதுக்குறோம், பற்பசை வருது.
அதே போல ம்
அது எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, இந்த காயை வெட்டும்போது அவசர அவசரமா காய்கறி நறுக்கிட்டே இருப்போம். கத்திரிக்காயை நறுக்கும்போது அப்படி ஒரு புழு வந்து எட்டி பார்க்கும்.
ம்.
<laughs>
அத மாதிரி எழுதியிருக்கேங்க ஐயா.
அதாவது இன்னொன்னு எழுதியிருக்கிறீங்க, புற்றால் மரித்தவனுக்கு மூன்றாம் நாள் பால்.
ஆமாங்க.
அது அது என்னன்னா, இப்ப இறந்து போனவருக்கு வந்து சடங்குகள் செய்வது என்பது மரபு என்று சொன்னால் கூட, அந்த மரபுல வந்து ஏன் இறந்து போன குழிக்குள்ளார அவர் குடிக்க மாட்டாருன்னு தெரியும், குடிக்க முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் கூட சரி பால் வந்து பயன்படாம தானே போகுதுங்கிற அறிவியல் உண்மை தெரிந்தாலும் கூட ஏன் வந்து இறந்தவருடைய மூன்றாம் நாள் அன்னைக்கு வந்து பால் ஊத்துறாங்க அப்படிங்கிற போது அது வந்து நான் ஒரு தாய்மை உணர்வா பார்க்கிறேன்.
ஆமா.
சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய தாய்மை உணர்வா.
ம்.
இறந்து போனவர் வந்து ஒருவேளை வான உலகத்துல ஒரு மூன்றாம் நாள் புறப்பட்டு போவாரு, அதுக்கு முன்னாடி நல்லா பால் குடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறது அது அந்த பால் என்பது தாய்மையோடு தொடர்புடையது.
நிச்சயமா நீங்க பார்க்கிற பார்வை அப்படி. ஆனா நான் இதை எழுதும்போது பார்த்த பார்வை எப்படின்னா, இந்த புத்துக்கு பால் ஊத்துவாங்க தெரியுமா? புத்து மாரியம்மன் கோயில்னே இருக்கும்.
ம் ம்
ஒரு விதத்துல எனக்கு வந்து என்னன்னா, அது ஒரு மூட நம்பிக்கையா வந்து நான் வந்து அது ஒரு தனி, இப்ப நாங்கெல்லாம் பெரியார் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட, வழியில வந்தவங்க அப்படின்னா கூட, அது தன்னுடைய வேலைகள் எல்லாம் விட்டு விரதம் இருந்து அல்சர் வந்துரும், ஐயோ ஏன் இப்படி விரதம் இருக்கீங்கன்னு டாக்டர் அம்மா சொல்லுவாங்க. உன்னுடைய உடலை வருத்திக்கிட்டு எந்த கடவுளும் வந்து தன்னுடைய பக்தர்கள் வந்து துன்பப்படுறதை விரும்புறதே இல்லை. நீ வந்து உன் உடலை ஏன் வருத்திக்கிட்டு, நீ ஏன்னா நீ இருக்கணும் பெண்ணு, நீ வந்து உன் வயிறை காய போடக்கூடாது, நீ நல்லா இருந்தாதான் குடும்பம் நல்லா இருக்கும். பெண்கள் வந்து சூரியகாந்தி பூ மூல மாதிரி எப்படி ஆதவனை பார்த்து அந்த சூரியகாந்தி மலருதோ அந்த மாதிரி உன்னுடைய முகத்தை பார்த்துதான் அப்பா குழந்தைகள் எல்லாருமே உன்னோட முகம் எப்படி இருக்குன்னு பாக்குறாங்க. உன்னுடைய முகம் மலர்ந்திருந்தா அவங்க மலர்ச்சியா இருக்காங்க. ஒரு குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்கள் வந்து அம்மாவுடைய முகத்தை தான் பாக்குறாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு ஆணி வேற இருக்கிற அம்மா எப்ப பாரு அந்த குழந்தைங்களை பசிக்க போட்டுவிட்டு நேரத்துக்கு சமைக்காம கோயில்லயே போய் அபிஷேகத்துக்காக காத்திருக்கிறதும், விரதம் இருந்து தன்னை வருத்திக்கிறதும், அதெல்லாம் வந்து என்ன புத்துக்கு பால் ஊத்துறதுக்கான போயிருக்கா.
ம்.
குழந்தைங்களை பசிக்க போட்டுட்டு இங்க வீட்டுல இது பண்ணிட்டு நீங்க புத்துக்கு பால் ஊத்துறது என்ன? நீ வந்து என்ன செய்யணும், உன்னுடைய உடலையும் நீ பாத்துக்கணும். அந்த விழிப்புணர்வு பெண்களுக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து நான் அதுல சொல்லாம சொல்லியிருக்கேன். ஆனா இப்படிதான் சிகரெட் பிடிச்சி, அதாவது அலட்சியப்படுத்துறதுனாலதான் அதை வந்து பொய் பிடிக்கிறவங்களுக்கும் வச்சுக்கலாம். புற்று வளருது, என்ன ஆகும்? உன்னுடைய மரணம் வந்து என்ன சொல்லுவாங்க, அது ஆறாம் விரலான அந்த சிகரெட் வந்து நீ பிடிக்கும்போது உன்னுடைய அந்த இறுதி இது கங்குல வந்து உன்னுடைய சாவு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால உனக்கு நீயே இது புற்று வளருது, எப்பயுமே புகை பிடிக்காத, வெத்திலை போடாத, பாக்கு போடாத, புற்று வளரும்.
கொல்லியை நீயே வைத்துக் கொள்ளுகிறாய்.
கல்லீரல் போயிடும் அவங்களுக்கு, அதாவது நுரையீரல் போயிடும் புகை பிடிக்கிறவங்களுக்கு, புற்று வளரும். அப்ப வளரும்போது உனக்கு என்ன, நீ இறந்தீன்னா உனக்கு பால். அவங்க பாட்டு இப்போ ஆண்கள் போயிருவாங்க, ஆனா பெண்கள் தான் அந்த குடும்ப பாரத்தை சுமக்கணும், அவங்க சுமந்துருவாங்க. ஆனா பெண் இல்லாத குடும்பத்துல ஒரு ஆண் சுமக்கிறது பெரிய கஷ்டம் பெண்கள். அதனாலதான் நான் சொன்னேன், ஆண்கள் தான் பலவீனமானவர்கள், பெண்ணுக்கு அந்த மனதிடம் இருக்கு, மன வலிமை இருக்கு அப்படிங்கிறத நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேங்க.
சூழலியல் கவிதையை பற்றி பேசுகிற போது, பறவை அருந்திய நீரில் மின்னின 100 நட்சத்திரங்கள், உலக தண்ணீர் தினத்தை ஒட்டி எழுதியிருக்கிறீங்க.
ம் ம் ஆமா.
அதே போல இன்னொரு கவிதை வந்து ஹைக்கூக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு முன்னுதாரணமா இருக்குது.
ம் ம்
வறண்ட ஆற்றில் புரண்டோடுகிறது நெகிழி பைகள்.
ம் ஆமா
அது மூணே, அதாவது மொத்தம் 1 2 3 4 இதுதான் எழுத்துக்கள், இது வாக்கியங்கள் தான் என்று சொன்னாலும் கூட வந்து அது வந்து சொற்கள் தான், 4 சொற்கள் தான். வறண்ட ஆற்றில் புரண்டோடுகிறது நெகிழி பைகள்.
ஆமா,
அப்ப இந்த நெகிழி பைகளுடைய ஆதிக்கம் அதிகமாகி போய் இன்னைக்கு வந்து அது சூழலியலுக்கு ஒரு ஆபத்தை விளைவிக்குது அப்படிங்கிறதுல ஒரு தாய்மை பண்பு தெரிகிறதாக நாங்கள் உணர்கிறோம்.
நிச்சயமா. இதுல வந்து இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும் உங்களுக்கு. சாதி, இப்பெல்லாம் சாதி மதம் அப்படிங்கிற ஒரு அது ரொம்ப இன்னொரு பக்கம் நம்மளெல்லாம் வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், யாருக்கும் சொல்ல வேண்டியது எல்லாருமே இப்போ வந்து ஒரு குப்பனும் சுப்பனும் தேநீர் கடையிலேயே அவ்வளவு நமக்கு விஷயங்களை சொல்றாங்க. அவங்க நல்ல யாரும் ஏமாத்திர முடியாது. இனி தேர்தல் வரப்போகுது, வாக்காளனை யாரும் ஏமாத்த முடியாது. விழிப்புணர்வோடு தான் போடுறாங்க. நல்ல தலைவர்கள் நம்ம நாட்டுக்கு கிடைக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. அப்படி இருக்கும்போது இந்த சாதி மதம் வந்து எப்படி ஒரு சமூகத்தையே குலைச்சு விடுகிறது, குலைச்சிருது அப்படின்ட்டு. இப்போ ரெட்டை கோலை மாதிரி ரெட்டை மயானம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ சமீபத்துல இறந்து போனாரு லெனின் அப்படின்ற ஒரு மேடை பாடகர். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு?
ஆமா ஆமா, அண்ணா நகர், அண்ணா நகர்ல
நான் கடைசி வரைக்கும் அவர் இறப்புக்கு நான் போனேன். தமிழ்நாடு, அதாவது நம்ம திருச்சி மாவட்ட எழுத்தாளர்கள் சார்பா நான் அந்த ஒரு பிரஜையா போயிருந்தேன் அவருடைய இறுதி அஞ்சலிக்கு. அவரை கலை இலக்கிய பெருமன்றம் இல்லை எல்லாருமே வந்திருந்தாங்க.
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் அதுதான்.
திருச்சி மாவட்ட எழுத்தாளர் சங்கத்துடைய பிரதிநிதியா என்னை அங்க பேச வச்சாங்க.
ம் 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 ம்
அப்ப அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவர் மயானம் வரைக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போய் அவரை புதைச்சிட்டு வர வரைக்கும் அவரை நான் இருந்தேன்.
ம் ம்
அப்போ பாக்குறேன், எடுத்துட்டு போகும்போது இந்த வந்துருச்சே மயானம்னு. இது இல்லை மயானம், இதுக்கு அங்க இருக்கு, அங்க மயானம், அந்த மயானம் இதுக்குள்ள நாங்க போகக்கூடாது அப்படின்னாங்க. அப்ப இது வந்து ஒரு சாதிக்கு, அது வந்து ஒரு சாதிக்குன்னு சொல்லும்போது தான் என்னுடைய ஹைக்கூ ஞாபகம் வந்துச்சு.
ம்
அதை வந்து பறை அடிச்சுக்கிட்டே போறாங்க, பறை அடிச்சுக்கிட்டே நம்ம போறாங்க. அந்த பறையொலின்ற என்னுடைய கவிதையை வந்து நான் நிறைய விஷயங்கள் இந்த சாதி மதத்தை பத்தி தான் எடுத்த உடனே பறையொலியை பத்தி நிறைய அந்த கவிதையெல்லாம் இருக்கு. ஆனா நேரம் கருதி அதெல்லாம் நான் வாசிக்கல. அதுக்காக ஹைக்கூவும் எழுதியிருக்கேன். மறுக்கப்பட்ட பாதையை மீறி கடக்கிறது பறை இசை. அந்த பறை இசை போயிடுச்சு அந்த மயானத்துக்குள்ள.
ம். ம். ம்.
நீ யாரை மறுக்கிறியோ, நாங்க இசைக்கிற பறையோடைய ஒலி வந்து நீ தடுக்க முடியாது. அந்த இசை எப்படி உன் காதுக்குள்ள விழுந்துதான் ஆகும். அங்க உள்ள பிணங்கள் அது உயிரோட இருந்தா அதை கேட்கும் அந்த பறை இசையை. யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நீ வந்து அந்த 6 அடி நிலமே ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, 6 அடி நிலமே சொந்தமடா, எல்லாமே அவ்வளவுதான், எல்லாம் இருக்கிற வரைக்கும் தான்.
சொந்தமாடா.
மறுக்கொழுந்து கூட பார்த்தீங்கன்னா வாட வாட மணக்கும். ஆனா வாடி போன, அதாவது உயிர் இழந்த ஒரு உடல் வந்து எப்ப எடுப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. வச்சிருக்கவே முடியாது, நார ஆரம்பிச்சிடும். பூக்கள் கூட வாடினா மணக்குது பாருங்க.
ஆமா.
மாட்டு சாணத்தை அள்ளுறோம், ஒன்றும் ஒரு நாத்தம் ஒரு துர்நாற்றமெல்லாம் வராது. ஆனால் மனிதருடைய கழிவுகள் தான் ரொம்ப மோசமானவை அப்படிங்கிறத சொல்றேன். ஆனாலும் பறை இசையை வந்து அந்த மக்களை வந்து வெறுக்கிறாங்க. நீ வெறுத்தால் என்ன, நான் பறை இசையை முழக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கிட்டு போறாங்க. தனி மயானத்துக்கு கொண்டு போகும்போது இந்த மயானத்துல பெரிய பெரிய பெருந்தனக்காரர்களுக்காக இருந்த அந்த மயானத்துல உள்ள பிணங்கள் கேட்கலாம், இல்லை அங்க நிக்கிறவங்க புதைக்க வந்தவங்க நிக்கலாம். இவங்களோட பறை இசையை மீறி கிடக்குது, பாதையை மீறி கடக்கிறது எங்களால கடக்க முடியல. ஆனா நாங்க இசைக்கிற பறை ஒலி, அந்த பறை ஒலி தான் அங்க போய் கிடக்குது அப்படிங்கிறத நான் வந்து இந்த 3 விஷயங்களை வந்து நான் சுருக்கமா சொல்லியிருக்கேன். இதை படிச்சுட்டுங்க ஐயா, உங்களுடைய கவிதைகள்லாம் ராசி அழகப்பன் அப்படின்னு ஒரு இயக்குனர் வந்தாரு.
ம். ஆமா, இருக்கிறது, இருக்கிறது.
அவர் தான் என்னை வந்து சிறுகதை எழுத தூண்டினாரு.
ம்.
அவருக்கு அப்புறமா தான் எனக்கு அந்த வாய்ப்புகள் வந்தது. இந்த கதை எழுத காரணமா இருந்தது நிறைய தோழர்கள்.
ம்.
ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கவிதைகள்லாம் நாங்க படிக்கும்போது அதுக்குள்ள ஒரு சிறுகதை ஒளிஞ்சிருக்கு. இதை வந்து என்ன பண்ணாரு, இதை நான் பரிசடிக்கும் போது அப்படி தூக்கி போட்டாரு ராசி அழகப்பன்.
ம்.
இப்படி இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் வந்து கூட்டம் முடிஞ்ச உடனே தூக்கி போட்டாரு. என்ன இப்படி தூக்கி போடுறாரு அப்படின்னு நினைக்கும் போது அவர் சொன்னாரு, அம்மா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சிறுகதை இருக்குமா, என்ன நீ சிறுகதையே எழுதாம கவிதையே எழுதிக்கிட்டு இருக்க.
ம்.